ஜெய் பவானி. எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்கணுங்கிறது உங்கள் அம்மாளோட ஆவல். எல்லாருக்கும் மீண்டும் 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 சொல்லக்கூடியது என்னவென்றால், நேற்று எங்களோட ஆலயத்தின் சுற்றி, எங்கள் ஊரை சுற்றி அவ்வளோ அழகான மழை பெய்ந்தது. உங்கள் ஊரெல்லாம் பெஞ்சதா? உங்களுக்கும் மழை பொழியணுங்கிறது என்னோட ஆசை, பிரார்த்தனை. மழை என்றால் மிக ஆனந்தம், அற்புதம். மழை கொட்டி தீர்த்து இன்று காலைக்கு நாங்கள் கோவிலுக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, பூமியில் அங்கங்கே தேங்கி கிடந்த குப்பைகள் அனைத்தும் அடித்து சென்று விட்டது. இந்த மழை செய்த காரியங்கள் பார்த்தீங்களா? எவ்வளோ குப்பைகள் இருந்தாலும் அதை ஒத்த குப்பைகள் இல்லாமல் அதையே தூய்மைப்படுத்துவதற்காக இந்த பூமியை நோக்கி வந்து இந்த பூமியில அவ்வளோ அழகான ஒரு செயல்பாடுகளை இது செய்திருக்குது. இது போல் தான்ங்க நம்ம மனதிலும் தேங்கி கிடக்கக்கூடிய குப்பைகளை அந்த குப்பைகளா எண்ணாமல், அந்த குப்பைகளா தேங்கி கிடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பிறர் நமக்கு சொன்ன வார்த்தைகள், பிறர் நம்மளை செய்த காயங்கள், பிறர் நமக்கு நம்ப வச்சு செஞ்ச துரோகங்கள், இதுதான் நம் வாழ்க்கையில கிடக்கக்கூடிய குப்பை. இந்த குப்பையை தூய்மைப்படுத்த வேண்டும் என்றால் சில பேர் மனம் குழம்பி நிற்கிற உங்க குழப்பம் கண்ணீராக மாறி அந்த கண்ணீர் அடித்து சென்று விட்டால் உங்க மனதுக்குள் இருக்கக்கூடிய குப்பைகளும் ஒதுங்கிவிடும். இவ்வளவுதான்ங்க. அதனால அந்த குழப்பங்களை மறந்துடுவோம், அந்த குப்பைகளை வெளியேற்றி விடுவோம். இப்போ இயற்கை செய்த காரியங்களை பார்க்கும்போது பூமி, இந்த பிரபஞ்சம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எவ்வளோ அழகா தூய்மையா இருக்குது. அது மாதிரி இந்த மனிதர்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயங்களிலிருந்து நீங்கள் வெளியில வரணும்னா மறதிங்கிற மா மருந்தை உட்கொள்ளுங்கள். யாரையும் எந்த ஒரு நேரத்திலையும் எதிர்பார்க்காதீங்கள், நம்பாதீங்கள். உங்களோட கடவுளை நம்புங்க, உங்களோட உழைப்பை நம்புங்க, உங்க மேல நம்பிக்கை வைங்க, குருநாதர்களை நம்புங்க. குருநாதர் கடவுள்களை நம்பி நீங்க எந்த காரியங்களுக்கு நீங்க சென்றாலும் அதுல வெற்றி நிச்சயமாக இருக்கும், துன்பம் துயரங்கள் வராது. ஆனா மனிதர்கள் எந்தெந்த குழப்பங்கள், நம்பிக்கை வார்த்தைகள் எது பேசினாலும் அதை நம்பி அதிலே மூழ்கி அதிலே கண்ணீர் வடித்து மனவேதனைப்படாதீர்கள். மழை எங்களுக்கு பொழிந்து எனக்கு மிக ஆனந்தத்தை கொடுத்தது. அது மட்டும் இல்லை, மழை ஆனந்தம் கொடுத்ததற்கு மேலே இந்த பிரபஞ்ச மழை பெய்து முடிச்சதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய செடி கொடிகளை பார்த்தா குளித்து முடிச்சு புத்தாடை அணிந்தது போல் அவ்வளோ அழகா இருக்கிறது. அது குளித்து முடித்தாச்சுன்னா அந்த உடம்பெல்லாம் நமக்கு எப்படி குளித்து முடித்தாச்சுன்னா புது ட்ரெஸ் போட்டால் எப்படி இருப்போம், அது மாதிரி இது மேல இருந்த தூசிகள் அனைத்துமே இந்த மழை நீரால கழுகப்பட்டு ஒவ்வொரு மரங்களும் நானும் குளிச்சு தயாராகிட்டேன் பாத்தியா அப்படின்னு என்னை பார்த்து கேட்கறது மாதிரி இருக்குது. இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. ஒவ்வொரு நாளும் நீங்கள் குளிக்கணுங்கிறது என்னோட ஆசை. இந்த இயற்கை செடிகள் கொடிகள் அனைத்தையும் இயற்கை தாயான மழை பொழிந்து குளிக்க வைக்கட்டும். அதை பார்த்து நம்ம ஆனந்தப்படுவோம். நீங்களும் சந்தோஷமாயிருங்க, மகிழ்ச்சியோடு இருங்கள். என்னோட மகிழ்ச்சி உங்களையும் தொற்றிக் கொள்ளட்டும். ஜெய் பவானி.